இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தெற்கு தென்கிழக்கு ஆசியாவை உலுக்கிய ஒரு வெள்ளப்பெருக்கு சம்பந்தமான நிலவரம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய பகுதிகளை தாக்கிய வெள்ளப்பெருக்கினுடைய பேரழிவு இப்போது வரை அந்த பிராந்தியங்களில் மிகப்பெரிய ஒரு மனிதாபிமான ஒரு நெருக்கடியாக மாறியுள்ளது. இந்த நவம்பர் மாதத்தினுடைய இறுதியிலிருந்து டிசம்பர் மாத தொடக்கம் வரை வலுவான ஒரு மழைக்கால மழை, அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட சென்யார் மற்றும் டித்வா போன்ற சக்தி வாய்ந்த சூறாவளிகள் பல நாடுகளில் கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை உருவாக்கியிருந்தன. இதன் விளைவாக ஆயிரக்கணக்கான உயிரிழப்புகள், மில்லியன் கணக்கான மக்கள் வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர்வு, பல பில்லியன் டாலர் பொருளாதார நஷ்டம் என்று நிலைமை ஒரு தீவிரமடைந்த நிலையில் காணப்பட்டது. அது பற்றி அலசுகிறது இந்த தொகுப்பு. உலக வானியல் துறை வெளியிட்ட சமீபத்திய தகவலின்படி இந்த பேரழிவால் இந்தோனேஷியா, இலங்கை, தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம் ஆகிய நாடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் பதினைந்து முதல் டிசம்பர் தொடக்கம் வரை ஒரு அசாதாரணமான மழைவீழ்ச்சி, சூறாவளி சார்ந்த கனமழை, வெள்ளம், அதோடு சேர்ந்த நிலச்சரிவு இவை ஒரே நேரத்தில் நிகழ்ந்ததனால் மீட்பு நடவடிக்கைகள் பல இடங்களில் சிரமத்தை ஏற்படுத்தின. இதில் இந்தோனேஷியா மிக மோசமான பாதிப்புக்குள்ளானது. இந்தோனேசியாவில் சென்யார் புயல் தாக்கத்தால் சுமாத்ரா தீவு முழுவதும் கடும் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. தற்போதைய நிலவரம்படி இந்தோனேசியாவில் உயிரிழப்பு குறைந்தது எழுநூற்றி நாற்பத்தி நான்கு பேர், காணாமல் போனோர் ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர், இடம்பெயர்ந்தோர் ஒன்று புள்ளி ஒன்று மில்லியன் நபர்கள். மொத்த பாதிப்பு மூணு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள். அவசர மேலாண்மை அமைப்புகள் உடனடி நடவடிக்கைகளை எடுத்தாலும் வெள்ளத்தால் வீதிகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. பல கிராமங்களுக்கு உதவி சென்றடைவதில் சிக்கல்கள் இன்னும் உள்ளன. அடுத்து இலங்கை டித்வா புயலினுடைய தாக்கம். இந்த டித்வா புயல் நவம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இலங்கையில் தரையிறங்கியது.
WHO மற்றும் இலங்கையினுடைய பேர பேரழிவு மேலாண்மை மையம் வெளியிட்ட தகவலின்படி உயிரிழப்புகள் நானூற்றி பத்து குறைந்தது. காணாமல் போனோர் முன்னூற்றி முப்பத்தாறு நபர்கள், இடம்பெயர்ந்தோர் இரண்டு லட்சத்துக்கும் அதிகம், முற்றிலும் அழிந்த வீடுகள் ஐநூற்றி அறுபத்தைந்து, பகுதி சேதமடைந்த வீடுகள் இருபதாயிரம். மொத்தமாக ஒன்று தசம் நான்கு மில்லியன் அளவிலான மக்கள் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இவைகள் குறைந்த அளவான மதிப்பீடுகள். இதனைத் தொடர்ந்து அரசு ஒரு அவசர நிலைமையை அறிவித்து சர்வதேச உதவிக்குழுக்கள் மற்றும் மீட்புக் குழுக்கள் ஊடாக அந்த நிலைமையை மீட்பதற்காக தொடர்ச்சியாக போராடி வருகிறது. அடுத்து தாய்லாந்து, இதனுடைய தெற்கு பிராந்தியம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. தாய்லாந்தினுடைய தெற்கு பகுதிகள் பல நாட்கள் தொடர்ந்த கனமழையால் வெள்ளத்தில் முழுமையாக மூழ்கின. உயிரிழப்பு நூற்றி எழுபத்தாறு நபர்கள், பாதிக்கப்பட்டோர் இரண்டு மில்லியன் மக்கள். அதனுடைய பேரழிவு தணிவு தணிக்கை திணைக்களம் கூறுவதன்படி பார்த்தால் ஒன்பது மாகாணங்கள், எழுபத்தி நாலு மாவட்டங்கள், இரண்டாயிரத்தி எழுநூறு கிராமங்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. அடுத்து மலேசியா, வியட்நாம் இவற்றில் பாதிப்புகள் தொடர்கின்றன. மலேசியாவில் வடக்கு மற்றும் தீவக பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. உயிரிழப்புகள் குறைவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து முகாம்களுக்கு சென்றுள்ளார்கள். வியட்நாமில் பண்ணை நிலங்கள் மற்றும் நகர்ப்புற பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கி விவசாய மற்றும் உள்ளூர் பொருளாதாரம் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. இந்த பாதிப்புகளை நாம் மொத்தமாக பார்க்கின்ற போது தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா முழுவதும் இதுவரை குறைந்தது ஆயிரத்தி நானூறு நபர்கள் உயிரிழப்பு, காணாமல் போனோர் பல, இடம்பெயர்ந்தோர் மில்லியன் கணக்கில், பொருளாதார நஷ்டம் மட்டும் குறைந்தது இருபது பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல். இதில் இலங்கை மட்டும் ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் என ஒரு ஆரம்பகட்ட மதிப்பீடுகளை செய்துள்ளது. ஏன் இந்த வெள்ளம் இவ்வளவு தீவிரம் என்றால், வானிலை மற்றும் காலநிலை சம்பந்தப்பட்ட அந்த நிபுணர்கள் கூறுவது இந்த மழைப்பெருக்கு சாதாரண மழைக்கால எல்லைகளை தாண்டியது. கடல் வெப்பம் அதிகரிப்பதால் வளிமண்டல ஈரப்பதம் திடீரென உயர்ந்து கனமழை தீவிரமாக பெய்தது.
இக்குவேட்டருக்கு அருகில் அரிதான சூறாவளி செயற்பாடு, மேலும் ClimateChange காரணமாக மழை மற்றும் சூறாவளிகள் அதிக சக்தி வாய்ந்ததாக மாறி வருகின்றன. அவை தொடரக்கூடிய அபாயம் இருக்கின்றன என்கிறார்கள் ஆய்வாளர்கள். மேலும் காடழிப்பு, வெள்ளத்தை உறிஞ்சுகின்ற நிலங்களுடைய இழப்பு, திட்டமிடப்படாத ஒரு நகர்ப்புற கட்டடங்கள் விரிவாக்கம் இந்த பேரழிவினுடைய தாக்கத்தை பல மடங்கு அதிகரித்துள்ளன என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இனி என்ன செய்ய வேண்டும்? அவசர மீட்பு நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருந்தாலும் நீண்டகால முன்னேற்பாடு என்பது தவிர்க்க முடியாத ஒரு அவசியமான ஒன்றாக மாறியுள்ளது. அரசுகள் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஒரு துறைகளாக காலநிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை அமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும். வெள்ளத்துக்கேற்ற உட்கட்டமைப்பை அவர்கள் தீர்மானிக்க வேண்டும். நகர திட்டமிடல் மிக முக்கியமாக அமைதல் வேண்டும். காலநிலை மாற்றத்துக்கேற்ப கொள்கை மாற்றங்களை அவசியமாக செய்தல் வேண்டும். திட்டமிடல் இல்லாமல் நகரங்கள் விரிவடைந்தால் இதே போன்ற பேரழிவுகள் மீண்டும் மீண்டும் நிகழும் அபாயம் உள்ளதைத்தான் இந்த வெள்ளப்பேரனர்த்தம் சொல்லி வருகிறது. எனவேதான் தென்கிழக்கு ஆசியாவை உலுக்கிய இந்த வெள்ள பாதிப்புகள் அடுத்த வருடம் ஒரு படிப்பினையாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. மீண்டும் ஒரு செய்தியும் அதனுடைய பின்னணியும் பற்றியும் அலசுவோம். அது.